ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். உடம்புக்கும் நல்லது, ரொம்ப ஈஸி, குயிக்காக செஞ்சிடலாம். நான் பீட்ரூட்டெல்லாம் சீவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் 4 பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், சின்ன சின்னதாக நறுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருங்க. சூடானதுக்கப்புறமா சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே அந்த வெங்காயத்தை சேர்த்துருங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாலாம் வரணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். இந்த சீரகமும் அந்த வெங்காயமும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பீட்ரூட்டில் வந்து பச்சை மிளகாவுடைய காரம் மட்டும்தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். வேறு எதுவும் காஞ்ச மிளகாய் இருந்தாலும் அதையும் போட்டுக்கலாம். இப்போ பீட்ரூட் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த நேரத்துலேயே நம்ம அப்படியே கலந்து விடும்போது அந்த காரம் வந்து அந்த பீட்ரூட்டில் இறங்கிட்டோங்க. அந்த காரமே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும், பச்சை மிளகாய் காரமே. நம்ம வந்து தண்ணியெலாம் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாங்க. அந்த காயில் இருக்கிற தண்ணியிலே வந்து அந்த பீட்ரூட்டு நல்லா வெந்துருங்க. நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ரொம்ப சிம்பிள் தாங்க செய்கிறது. இப்போ பார்க்குறதுக்கு நல்லா ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது காய். அப்புறம் செஞ்சோன்னே ரொம்ப கம்மியாயிடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வேணும்னா போட்டுக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ தான் இன்க்ரீடியண்ட்டு. ரொம்ப சிம்பிள் தான். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் பீட்ரூட் பொரியல். நாங்கள் இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கோங்க. அதுக்கு வந்து சைடிஷ் தாங்க நாங்கள் பீட்ரூட் பொரியல் செஞ்சிட்ருக்கோம். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. அந்த காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி ஓரளவு கம்மியாக இருக்குது. காயும் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நல்லா அப்பப்போ திறந்து திறந்து கலந்து விட்டுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு பீட்ரூட் பொரியல் செய்யணுன்னாலே ரொம்ப எப்படி செய்யணும்னு தெரியாது. அதோடய ப்ராசஸ்ஸு, பருப்பு போடணுமா போடக்கூடாதா, இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தட் தாங்க செய்யறது. நமக்கு தேவைன்னா நம்ம ஃபஸ்ட்டு சீரகம் போட்டோம் இல்லைங்களா, அப்பயே கொஞ்சம் கடலைப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ஏன்னா அந்த பருப்பு கடிப்படுறது வந்து பிடிக்கும். அதனால் நீங்கள் வேணும்னா கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து போடலை கடலைப்பருப்பு. பாருங்கள், காய் எவ்வளோ கம்மியாயிடுச்சு. இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.